மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானை போற்றி கந்தபுராணம் என்ற அற்புத அமுத கடலில் நாம் நீந்திக் கொண்டு இருக்கின்றோம். தொடர்ந்து அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் அதில் உள்ள பல பல அற்புதங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். திகட சக்கர செம்முகம் ஐந்துளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகடச் சக்கர விண்மணி ஆவுரை விகடச் சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவான் என்று கணபதி கடவுளை வணங்கி நாம் இந்த அற்புதத்தை மேலும் தெரிந்து கொள்வோம். சிவபெருமான் மாதிரி முருகனும் இந்த கச்சியப்ப சிவாச்சாரியருக்கு காஞ்சிபுரத்தில் குமரக்கோட்டத்தில் அடியெடுத்து கொடுக்கின்றார். எப்படி அவர் சுந்தரருக்கு தில்லைவாழ் அந்தணர்த்தம் அப்படின்னு அழகான அடியெடுத்து கொடுத்தாரோ, அதற்கு பிறகு வந்த நம்முடைய சேக்கிழாருக்கு பெரிய புராணம் எழுதும் பொழுது தில்லையில் இருக்கும் இறைவன் எப்படி உலகெல்லாம் உணர்ந்து அப்படின்ற அடியெடுத்து கொடுத்தாரோ, அது மாதிரி இங்கே முருகப்பெருமான் திகட சக்கர அப்படின்ற ஒரு வார்த்தையை அடியெடுத்து கொடுக்கின்றார். அதாவது நானே ஏதோ ஒன்றை எழுதுகின்றேன் என்றால் தன்னடக்கத்தோடு எழுதும் பொழுது அது எல்லா இலக்கண விதிகளுக்கு உட்பட்டதான எழுதுவது என்னுடைய கடமை, என்னுடைய பொறுப்பு. ஆனா இன்னைக்கு நிறைய பேருக்கு இலக்கணம்னாலே என்னன்னு தெரியல. ஆனா அந்த காலத்துல இலக்கணத்திற்கு அத்துணை மகத்துவம், அத்துணை முக்கியத்துவம். யார் ஒருவர் எந்த பாடலையோ கதையையோ உரைநடையையோ அரங்கேற்றம் செய்தால் அதை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கும் இலக்கண இலக்கிய பிழைகளை கண்டுபிடிப்பதற்கும் ஒரு புலவர் கூட்டம் தான் அங்க இருக்கிற ஆடியன்ஸ். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் அந்த இலக்கணம் அப்படின்றதுக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள் என்று தெரியவில்லை. அவர் அப்படி பார்த்து பார்த்து தான் எழுதுகின்றார். எழுதியதை மறுபடியும் மறுசீலனை யார் பண்றாரு? முருகப்பெருமானே குமரக்கோட்டத்து கடவுள் செய்கின்றார். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் அந்த முதல் அடி எடுத்து கொடுத்த வார்த்தையெல்லாம் அவர் எதுவுமே யோசிக்கல. கண்ணை மூடிக்கொண்டு சரணாகதி லட்சணத்தோடு முருகப்பெருமான் கொடுத்த அடி அல்லவா, அதிலிருந்து நான் துவங்குகின்றேன் அப்படின்னு தொடங்கிட்டார். பொதுவா நாம் எந்த ஊரில் வாழ்கின்றோமோ அந்த ஊர் கோயிலில் இருக்கும் இறைவன் மீது நமக்கு பற்று இருக்கும். அதே பற்றோட இவர் வந்து விகட சக்கர விநாயகர் என்ற அற்புத நாமத்தோடு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் பிள்ளையார் அருள்பாலிக்கின்றார். எப்படி அருணகிரியார் கந்தர் அலங்காரத்தில் அருணை கோபுரத்தில் இருக்கும் பிள்ளையாரை வணங்கி பாடினாரோ, இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் இருக்கு. என்னன்னா, அபிராம பட்டர் திருக்கடவூர்ல இருக்கிற அந்த கள்ளவாரண விநாயகரை வணங்கி அவர் தன்னுடைய கணபதி காப்பினை ஆரம்பிக்கலையாம். அப்ப எப்படி ஆரம்பிச்சாரு? அவர் திருக்கடவூர் தானே, அந்த ஊர்க்காரருக்கு அமுதகடேஸ்வரரும் அபிராமியும் அந்த ஊரின் முழுமுதற் கடவுள் விநாயக பெருமான், வடமொழியில் சோர கணபதி, தமிழ் மொழியில் கள்ளவாரண கணபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிள்ளையார் மீது தானே பற்று இருக்கும். ஏன்னா சின்ன வயசுல இருந்து எல்லா குழந்தைகளுக்கும் முதலில் நமக்கு ரொம்ப பரிச்சயமாக கூடிய கடவுள் பார்த்தீங்கன்னா விநாயக கடவுள். ஏன்னா அவருடைய யானை முகம், அவருடைய தோற்றம், முதல் முதல்ல குழந்தை ரசிச்சு ஒரு கடவுளை பார்க்கறாங்க, அல்லது ஒரு நண்பர் ஒரு தோழமையோட குழந்தை பார்த்து பக்தின்ற படியில முதல்ல வரணும்னா குழந்தைகளுக்கு அந்த பிள்ளையார் தெய்வம் ரொம்ப பிடிக்கும். அப்படிதானே அவ்வை பாட்டி கூட சின்ன வயசுலயே அந்த விநாயக கடவுளை வணங்கி ஆரம்பித்தது தானே அந்த ஔவை பாட்டியின் அற்புத புலமை பயணம் என்பது. சரி, திருக்கடவூர் வந்து விடலாம். அங்கிருக்கும் அபிராம பட்டர் என்ன பண்றாராம்? தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர்த்தம் பாகத்துமை மைந்தனே அப்படின்னு தன்னுடைய அபிராமி அந்தாதியில் கணபதி காப்பில் தில்லை ஊரர்த்தம் பாகத்துமை மைந்தனேன்னு ஆரம்பிக்கிறாராம். ஓ, அப்ப திருக்கடவூர் கள்ளவாரண பிள்ளையாரா அவர் ஏன் அழைக்கவில்லை? அந்த அருளாளருக்கு மட்டும்தான் தெரியும். நம்முடைய சிற்றறிவை வைத்து சில சில நல்ல மெத்த படித்தவர்கள் சொன்ன விரிவுரை என்னவென்றால், கள்ளவாரண பிள்ளையார் யாரா இந்த விநாயகரை வணங்காமல் தேவர்களும் அசுரர்களும் கடைந்த அந்த அமுதத்தினை ஒரு கடத்தில் வைத்து திருக்கடவூரில் அமர்ந்து அதெல்லாம் பங்கிட்டு உண்ணலாம்னு தேவர் வந்தார்களாம். இன்னும் புரியும்படியா சொல்லணும்னா, கூர்மாவதாரத்தின் போது சிவபெருமான் அந்த விஷத்தை அருந்தி திருநீலகண்டராக அழகாக உயர்வு பெற்றார் இல்லையா? அந்த சமயத்தில் தேவர்களுக்கு கிடைத்ததாம் அமுதம். அதெல்லாம் ஒரு பானையில போட்டு எங்கேயாவது உட்கார்ந்து சாப்பிடணும் இல்லையா, பிரச்சனை இல்லாம எல்லா தேவர்களுக்கும் கரெக்டா ஷேர் பண்ணி கொடுக்கணும் இல்லையா? அப்படி தேவர்கள் தேர்ந்தெடுத்த இடம்தான் திருக்கடவூர். அந்த இடத்துக்கு வராங்க. அந்த இடத்துல வந்த உடனே எல்லா தேவர்களும் அந்த குளக்கரை அந்த படித்துறையில் அமருகிறார்களாம். அமர்ந்த உடனே தேவேந்திரன், சரி எல்லாரும் வாங்க, லைனா வாங்க, கொஞ்சம் கொஞ்சமா தரேன், அது மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாரா இருக்கும். ஆனா அந்த தருணத்தில் அங்கிருக்கும் பிள்ளையாரை வணங்க மறந்து விட்டானாம். எந்த ஒரு நற்செயல் தொடங்க வேண்டும் என்றாலும் நாம் விநாயக கடவுளை வணங்கிவிட்டு துவங்குவது நம்முடைய பாரம்பரியம் தானே. அப்படி மறந்துட்டார் யாரு? இந்திரன். உடனே பார்த்தாராம், இவ்வளவு பெரிய விஷயம் என்னோட அப்பாவால உங்களுக்கு கிடைச்சிருக்கு, என்னுடைய மாமாவாம் திருமால் அங்கே கூர்மாவதாரம் இட்டு இப்படி பல தெய்வங்களின் அருளோடு கிடைத்த ஒரு அமுதத்தனை பங்கிட்டு கொள்ளும் பொழுது அந்த கடவுளை வணங்கிவிட்டு வாங்க வேண்டும் அப்படின்ற அந்த சின்ன அறிவு கூட இந்த தேவர்களுக்கு இல்லையே, இதை உணர்த்த வேண்டும்னு என்ன பண்ணாராம், விளையாட்டு குழந்தை தானே, அந்த குழந்தை என்ன பண்ணிச்சான், அந்த குடத்தில் இருந்த அமுத இருந்தது இல்லையா, அந்த குடத்தை எடுத்துன்னு போய் ஒளிச்சு வச்சுட்டாராம். எல்லாரும் சரியா உட்காந்துட்டீங்களா, ஏதோ தரப்போறேன் அப்படின்னு தேவேந்திரன் ஆரம்பிச்சுட்டு திரும்பி பார்த்தாராம், குடத்தை காணோம். ஆ, இவ்வளவு வருடங்கள், எவ்வளவு சவால்கள், இதையெல்லாம் மீறி இறையருளோடு கிடைத்த இந்த ஒரு அமுதம் நமக்கு கிடைக்கவில்லையே அப்படின்னு வருத்தப்பட்டு, பிள்ளையாரப்பா ஒரு நல்ல செயல் துவங்க இருந்தோம், இப்பன்னு பார்த்து காணோம், நான் பாரு உன்னை கூட மறந்துட்டேன், அதுதான் என்னுடைய ஆணவம்ல அப்படின்னு நினைக்கும் பொழுது பிள்ளையார் சொன்னாராம், இப்ப ஞாபகம் வந்ததா உனக்கு என்ன அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்தாராம். கள்ளம் அப்படின்னா நம்ம வீட்டு குழந்தைங்கெல்லாம் விளையாட்டு, அதாவது நமக்கு பிடிச்ச விஷயத்த ஒளிச்சு வச்சுட்டு அம்மா அப்பா தேடும் பொழுது கொடுப்பாங்க இல்லையா, அப்படி ஒரு குழந்தை தெய்வமாம் பிள்ளையார் என்ன பண்ணாராம், ஒளித்து வைத்தார். அதனால அந்த கடவுளுக்கு திருக்கடையூர்ல கள்ள கள்ள வாரண பிள்ளையார், சோரனா குட்டி குட்டியாக ஏதாவது எடுத்து ஒளிச்சு வைக்கிறதுனாலதான் சோர கணபதினு வடமொழியில பேரும். சரி, அந்த ஊர் அபிராமப்பட்டர் ஏன் அந்த பிள்ளையார வணங்கலைன்னா அவருக்கு பயமா, அரசன் வந்து அவர் அந்த நெருப்புக்கு மேல நிக்க வச்சிருக்காரு. வார்த்தை பிரவாகமா அவர் அபிராமியை நோக்கி உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மின்கொடின் அவர் ஆரம்பிக்கிறார். அப்படி ஆரம்பிக்கும் பொழுது குட்டி குழந்தைல விளையாட்டுல வார்த்தை எங்கேயாவது ஒளிச்சு வச்சிடுச்சுன்னா அவருக்கு பிரச்சனை இல்லையா? அந்த வார்த்தையை ஒளிச்சு வச்சிடக்கூடாதுன்றதுனால கள்ளவாரண பிள்ளையார கூப்பிடாம தில்லையில இருக்கிற பிள்ளையார அழைத்தாராம். ஏனென்றால் தில்லையில் இருப்பது கற்பக விநாயகர், கேட்டதை கொடுத்துருவாராம். அப்படிப்பட்ட தன்மையோடு இருக்கும் விநாயகரை அழைத்தாராம். ஆனா இந்த கந்தபுராணத்தில் நம்முடைய கச்சியப்பர் காஞ்சியில் இருக்கும் ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் இருக்கும் அந்த விகடச்சக்கர விநாயகரை வணங்கிதான் இந்த கணபதி காப்பு என்பதை அருமையாக துவங்கியுள்ளார். தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.